தெரியுதா?
ஆ, பிரைட் ஆயிட்டாங்களே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சி வீட்டுக்கு வந்திருந்தோம். இப்போ ஓரளவு ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். அமலா வீட்டில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நேற்று வந்தோம். இப்போ இன்னைக்கு வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்னும் அங்கே போகல அக்கா வீட்டுக்கு. இப்போ பெரிய வீட்டுக்கு போகிறோம். அங்கே போயிட்டு அக்கா எல்லாரையும் பார்த்துட்டு ஈவினிங் தான் வீட்டுக்கு போகணும். இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம்.
என்ன ஊருக்கு போயிட்டு வரீங்களா?
சரி, சம்பளம் கொடுத்துட்டு போ. வேலை செஞ்சல.
ஆமாம்.
யாரு கொடுக்கறது?
ஆ வந்து
நான் ஊருக்கு வரப்ப இந்த கம்பு பையில ஒரு கட்டு பணத்தை வச்சு அனுப்பிட்டேன்.
ரெண்டு நாள் வந்து வேலை செஞ்சல, சம்பளம் கொடு.
ஒரு கட்டு போதுமா பத்தாத? ஆ ஆ நீ தான் கொடுக்கணும் எங்களுக்கு.
யாரு கொடுப்பா?
நீ தான் கொடுக்கணும்.
சரி கொடுக்குறேன் வாங்க. பணம் கட்டு தான் வேணும்.
பத்தெல்லாம் வேண்டாம், ரெண்டு நோட்டு மட்டும் கொடு.
ரெண்டு நோட்டு 10 ரூபா, இந்த இதை 2000 நோட்டு அங்கே விற்கும் கடையில் வாங்கி தரேன் வாங்க.
ஆமாம். சரி, மசாலாலாம் எடுக்கலையா மகேஷ் அக்காவுக்கு?
அதை அப்புறம் எடுத்து கொடுத்துக்கலாம் விடு.
வாரம் ஒரு நாளைக்கு வராச்சு.
ம், ஏங்க எல்லாம் அட்டை பாக்ஸ் போட்டு ஒட்டி இருக்கா?
அதுதான் சொல்றேன், அப்புறம் எடுத்து கொடுக்கலாம்.
இப்பெல்லாம் நான் எதுவும் தூக்கிட்டு வர முடியாது.
அதுக்கு இப்போ வராமலே போயிடும்போது
அதை எடுத்து கொடுத்து. ஆ சரி, நான் வர்றப்ப மசாலாலாம் எடுத்துகிட்டு வர்றேன் உனக்கெல்லாம்.
எடுத்துட்டு வாங்க.
அப்போ சரி, முன்னாடி போங்க. அம்மா அங்கே இருங்க. கறி பாத்திரம்லாம் இருக்குது அங்கே. நம்ம இவ்வளோ நாள் இங்கே வேலை செஞ்சவங்களுக்கு சமைச்சோம்லாம் அந்த பாத்திரம்லாம் இருக்குது.
இதை பைய புடியா போ. அவங்க அம்மா புடி.
எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிடுவோம்.
இது இப்படிதான்.
அப்படியே
இது இப்படி சகாசினி அடுத்த வாட்டி வரப்ப நீ எடுத்துட்டாச்சு. நான் கொஞ்சம் எடுத்தோம்.
நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரேன், நீ கொஞ்சம் எடுத்துகிட்டு போ. கிரிக்கெட்டை பாருங்க.
மெயினாக இந்த சாவிக்கு ஒரு இடம் ரெடி பண்ணி கூடாச்சு.
ஐயோ, எது
அண்ணன் சாவி வச்சுட்டு தேடுறதே கிடையாது.
வண்டி அவங்களுக்கு எவ்வளோ இடம் ரெடி பண்ணி வச்சாலும் அவங்க சாவி கொத்து தேடுவாங்களாம்.
எங்கே போனாலும் இந்த இரும்பல்றது பானை சட்டி அள்ளுறது எனக்கு வேலையை விட்டுருங்க.
சரி சரி, வண்டியில் கொண்டு போ. நான் பேலன்ஸ் நான் கொண்டு வரேன் அடுத்து உள்ளதை. அது அதை நான் எடுத்து வந்துடுறேன்.
கொள்ளுக்கலாமா?
ஆ,
இது தாண்டிமாக்கே.
எது உனக்கு கைக்கு தோதாக இருக்கோ அதை வச்சுக்கோ. அதெல்லாம் நான் கொண்டு வந்துடுறேன். ஏன் மகேஷ் அக்கா, நான் கொண்டு வரேன், நான் கொண்டு வரேன். அதை வை, இதை நீ எடுத்துகிட்டு போ.
இந்த வாய்க்கால் தாண்டுனா அந்தந்த வீடு. ஆனால் வாய்க்கால தண்ணி போகுது, அதனால தான் அப்படி.
அதுக்கு சரி, என்ன சட்டியை மட்டும் வச்சுட்டு போறியா?
அதையும் எடுத்துட்டு போயிடறாச்சு. ஏன் அப்புறம் நீ
நீ வச்சுக்கிட்டு எப்படி எல்லாத்தையும் உட்காருவ? அதை வை, நான் எடுத்துகிட்டு வரேன். இதை மட்டும் நீ கொண்டு போ.
இதை தூக்கிட்டு வராங்கிறியா நீ?
ம், அதை நான் எடுத்து வரேன்.
சரி புளியெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் இந்த மழைகளாம் தூடுற மாதிரி இருக்கும்.
இந்த எங்களை கொண்டு வந்து அங்கே விட்டுட்டு வந்துட்டுண்டி. ஆ ஆ ஆ
கொஞ்சம் நனையாத அளவுக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் உள்ள எடுத்து வச்சுக்கோ.
தள்ளி வச்சுட்டு வரேன், நீ போ. ஏய், குறுக்குங்க தண்ணி கிடக்குல்ல வாய்க்காவுல, குறுக்க நடந்து போகணுமா? ம் ம்
குறுக்க வந்து போகலாம்.
தண்ணி எப்படி? தண்ணி அவ்வளோ தண்ணி இருக்கு.
நீச்சல் அடிச்சு தான் போகணும்.
குறுக்க நடந்து போனால் போயிடலாம் தான்.
வண்டி தேவைப்படுது.
வண்டி தேவைப்படுது.
அவர் போற வேலைக்கு போக மாட்டாரா சித்தப்பா?
யார் சித்தப்பாவா? அவங்க விட்டுட்டு தான் போகணும்.
இன்னும் 10 நாள் போயிட்டு வந்துட்டா நல்லா
ரொம்ப கஷ்டம்தான்.
நல்லா இயற்கையா விதப்பு தெளிச்சிருக்காங்களே.
ஆ, இதில் நம்ம உளுந்து தெளிச்சு விட்றோனுக்கு. அப்போ மழை பெய்யட்டும், மழை பெஞ்சோன்னே உளுந்து தெளிக்க.
ஆ தெளிச்சு. ஏன் நடவு நடலையா?
நடவு இங்கே தெளிதானே தெளிச்சிட்டாங்களா? நமக்கு நடவு வேணாம். உளுந்துன்னா ஆடு திங்காதுக்கா.
இங்க பாருங்க, இப்போ அங்கேருந்து தங்கச்சி அம்மா வீட்டுல இருந்து இப்போ பெரிய வீட்டுக்கு வந்தாச்சு. ஆமா,
பெரிய வீட்டுக்கு வந்துட்டாங்க.
அக்கா கலாக்கா
பெரியக்கா நடாக்கா ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நண்டு குழம்பு வைக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆச்சி ஆக்கி விட்டாங்க.
நானும் போய் ஜாயின் பண்ணிட்டேன்.
வெயிட்டிங்.
என்ன வேலை இது? நண்டு.
வயசு தான் இப்போ குழம்பு வைக்க போகுது. மதிய சமையல் ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்னன்னா நண்டு குழம்பு, கடல் நண்டு குழம்பு சாப்பிட போகிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். வாங்க எல்லாரும். ஏன் இலை பற்றி வந்துட்டாங்க?
இலை பறிச்சுட்டு வந்துட்டாங்க. போட்டு சாப்பிடுங்க போங்க.
ஏன்னா இலை கொண்டு வந்துட்டீங்களே, பரவாயில்லையே.
வெளியில வச்சு சாப்பாடு உள்ள வீட்டுக்குள்ள வச்சு கொடுத்தாச்சு.
சரி வாங்க. என்ன
ஆ
சாப்பிடல பெரிய.
சகாச இதெல்லாம்.
ஹரி கேட்டாம ஒரு பாயிண்ட். என்ன பாயிண்ட்?
என்னன்னு என்னன்னு
இதனால இப்ப சாப்பிடாம கிடக்கும். அதான் பெரியப்பா அந்த பாயிண்ட் தான் சொல்றான். சரிவா? இன்னைக்கு வந்து மதியம் வீட்டில் நண்டு குழம்பு, கடல் நண்டு வாங்கி குழம்பு வச்சிருந்தோம். எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்ப
கனிவாப்பா, யார் வச்ச குழம்பு? Okay okay. கறிக்குட்டி, சரத்து எல்லாம் நண்டு குழம்பு. பாதி பேர் இலை, பாதி பேர் போயிட்டு.
இலை அவங்கவுங்க தனித்தனியாக இருக்கிறது.
ஆமாம்,
மூக்குலேருந்து தண்ணியா வருதுறாங்க.
உனக்கு சளிக்கு நல்லதாச்சு. வேண்டாம் பாப்பா, நீ சாப்பிடலாமா?
காரமா இருக்குதானக்கா?
எனக்கு பிடிக்காது, அதனால சாப்பிடல.
இல்ல.
பாப்பா பாருங்க, பாப்பாவுக்கு வந்து நண்டு குழம்பு பிடிக்காது, அதனால சாப்பிடல.
பிடிக்காது.
நண்டு குழம்பு வந்து சுட சுட சாப்பிட்டுட்டு இருக்கோம். பிள்ளைங்க எல்லாம் திண்ணையில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்க இடம் இல்லாதனால நான் அங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். மகேஷ் இப்போ வரும், வீடியோ எடுத்து முடிச்சுட்டு மகேஷ் சாப்பிட்டு வந்துடும்.
ஆமாம், நண்டு குழம்பு.